ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். தங்கமயிலோட அப்பா அம்மாவை பற்றி உண்மையெல்லாம் போட்டு உடைக்கிறார் நம்ம சரவணன். சரவணன் சொல்கிறத வச்சு வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க பாண்டி. அதுக்கு மேலே வந்து என்ன நடக்க போகுது எல்லாமே பழனியை வந்து ரொம்பவே நம்புகிறாங்க. ஆனால் வந்து பள்ளி மேலே வந்து ரொம்பவே கோவமாக வந்து பாண்டியை வந்து ரொம்பவே திட்டி அனுப்பிடுறாரு, வேறு கடை திறந்துட்டேன்னு சொல்லி. இன்னும் பழனி கூட வந்து பேசுவாங்களா, குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் பேசுவாங்களா, இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலை பற்றி வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்லலாமா வேணாமான்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாண்டியன் கேட்குறாரு, உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க, எம்காம் படிச்சிருக்கு, எம்சிஏ படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போய் சாடு பதில் சொல்கிறாங்க. இதை சொல்கிறதுக்குலாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்கள் பொண்ணே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டா, ஆனால் வந்து நீங்கள் ஏன் வந்து இன்னும் உண்மையை ஒத்துக்காமல் இருக்கீங்க? இது வந்து உங்களுக்கு அநியாயம் இல்லையா? இப்படிலாம் வந்து எங்களை ஏமாத்துறது வந்து உங்களுக்கே வந்து நல்லா இருக்கா? இவ்வளோ கேவலமாக வந்து இப்படிலாம் இருக்கீங்கன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ வந்து கேவலமாக வந்து நடந்துக்கிறீங்கன்னு சொல்லும்போது, என்ன சார் கேவலமாக நடந்துக்கிட்டோம்? நீங்கள் வீடேறி வந்து பொண்ணு கேட்கும் போது வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை எப்படி நாங்களால் விட்டு போக முடியும்? எங்கள் பொண்ணுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி அப்படி பண்ணோம்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து எகிரிட்டாரு, உங்கள் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லி இப்படி ஏமாத்தினா என் பையனுக்கு வந்து நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் கல் தாலி கட்டுன்னு சொல்லும்போது வந்து என் பையன் கட்டினான். எதுவுமே நினைக்காம கட்ட மாட்டேன்னு கூட சொல்லாமல் வந்து என் நான் வந்து எந்த பொண்ணை கட்டணும் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி என் பையன் சொன்னான். அவனோட வாழ்க்கை இப்படி வே வீணாக்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாண்டியன் வந்து கதறி அழுதுகிட்டே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு வயசு என்ன, என் பையனோட ரெண்டு வயசு அதிகம், எப்படி சார் உங்களுக்குலாம் மனசு வந்துச்சு, எப்படி உங்களுக்குலாம் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மனசு வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா அது மட்டும் கிடையாதுப்பா, இவ ஒரு திருட்டு திருடன்பா, இவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுப்பா, கடையிலேருந்து எவ்வளோ பணம் திருடி இருக்காரு தெரியுமாப்பா, இப்போ கூட அந்த சீர்வரிசையில் எப்படி தெரியுமாப்பா வந்துச்சு, நம்ம கடையில் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்கப்பா, அதுலேருந்து தான் அம்மா அப்பாவும் பொண்ணும் இப்படி ட்ராமா ஆடி இருக்காங்கப்பான்னு சொல்லுவாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் என்ன இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஆமாம், ரொம்பவே பயந்துக்கிட்டே வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பயப்படுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐயோ இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டே சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து என் பொண்ணு செஞ்சிருக்கவே மாட்டா, அப்படி உன் பொண்ணு செய்யலாம் யாரும் செஞ்சா அப்படின்னு, நாங்கள் தான் செஞ்சோம், எல்லாமே எல்லா தப்பும் நாங்கள் தான் செஞ்சோம், என் பொண்ணு என் பொண்ணு மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி உன் பொண்ணு மேலே எந்த தப்பு இல்லைன்னா உன் பொண்ணு இங்கே வந்திருக்கு வாழும்போது வந்து எல்லாத்துலேயும் சொல்ல வேண்டியதானே, ஏன் உன் பொண்ணு சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணு தான் உண்மையானவன்னு சொல்லி சொல்கிறேன்ல, அப்போ நான் எல்லா உண்மையும் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் வந்து உன் பொண்ணு மறைச்சா, அப்போ கூட வந்து ஏன் வந்து உன் பொண்ணு வந்து எங்கள்கிட்ட எல்லா உண்மையும் மறைச்சான்னு சொல்லி கேட்கும்போது வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. தங்கமயில் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் வந்து தூக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ட்ராமாலாம் பண்ண போகிறாங்க. என்ன நடக்குது சொல்லி அடுத்த வீடியோ பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.